முன்னொரு காலத்துல கேகேயம் அப்படின்னு ஒரு நாடு இருந்துச்சு. ரொம்ப செல்வ செழிப்பான நாடு. அந்த நாடை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் அஸ்வபதி மன்னர். அந்த மன்னர் சிறப்பாக ஆட்சி நடத்திட்டு வந்தாரு. அவருக்கு ஒரு மனைவி. இந்த தம்பதியினருக்கு 8 குழந்தைகள். அந்த 8 குழந்தைகள்ல 7 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் இருந்தது. கேகேயம் நாட்டை சேர்ந்த அந்த பெண் குழந்தையோட பேர் தான் கைகேயி. ஒரு நாள் அஸ்வபதி மன்னர் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு போறாரு. அங்க ஒரு முனிவரை பார்க்கறாரு. அஸ்வபதி மன்னனுக்கு அந்த முனிவருக்கு ஏதாவது பணிவிடை செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அதனால அந்த முனிவருக்கு பணிவிடையெல்லாம் செஞ்சாரு. அந்த முனிவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா கேகேயம் நாட்டோட மன்னர் காட்டுல தவம் பண்ணிட்டு இருக்க இந்த முனிவருக்கு பணிவிடையெல்லாம் செய்யறாரே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதனால அஸ்வபதி மன்னருக்கு முனிவர் ஒரு வரம் கொடுக்கணும்னு நினைச்சாரு. அஸ்வபதி மன்னர்கிட்ட சொல்றாரு, மன்னா, நீங்க இந்த நாட்டினுடைய மன்னர், இந்த காட்டுல வாழக்கூடிய எனக்கு பணிவிடை செய்யறீங்க. உங்களுடைய இந்த நற்குணத்துக்காக நான் உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வரம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை மொழிகளும் உங்களுக்கு புரியும். செடி கொடிகளுடைய மொழிகள், விலங்குகள், பறவைகள்னு எல்லா இனத்தவருடைய மொழிகளும் உங்களுக்கு புரியும். ஆனா இதுல ஒரு நிபந்தனை. விலங்குகள், பறவைகள், செடி கொடிகள், மனிதன், வேறு நாட்டவர் யாருடைய மொழிகள் உங்களுக்கு புரிஞ்சாலும் அவங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்யலாம். ஆனா அந்த மொழிகளை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. அப்படி நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த நொடியே உங்களுடைய தலை சுக்குநூறா வெடிச்சு உங்களுக்கு மரணம் ஏற்படும் அப்படிங்கிற நிபந்தனையும் கொடுத்துட்டாரு. இந்த வரத்தை வாங்கிக்கிட்டு போய் அஸ்வபதி மன்னர் நாட்டுல மறுபடியும் நல்லாட்சி புரிஞ்சுட்டு இருக்காரு. இந்த வரத்தை பத்தியும் இந்த வரத்தோட நிபந்தனை பற்றியும் அஸ்வபதி மன்னருடைய மனைவிக்கு நல்லாவே தெரியும். ஒரு நாள் மாலை நேரம் நந்தவனத்துல அஸ்வபதி மன்னனும் அவருடைய மனைவியும் உலாவிட்டு இருந்தாங்க. அப்போ 2 பறவைகள் ஏதோ ஒரு உரையாடல்ல இருந்துச்சு. அஸ்வபதி மன்னருக்கு தான் பறவைகள் பாசை நல்லாவே புரியும் இல்லையா? உடனே அது பேசுறதை கேட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரத்துல அவருடைய மனைவி, எதுக்கு சிரிக்கிறீங்க, அந்த பறவை என்ன பேசுது அப்படின்னு கேக்குறாங்க. அஸ்வபதி மன்னருக்கு ஒரே கோபம். இந்த உரையாடல் என்ன அப்படின்னு நான் சொல்லிட்டா எனக்கு மரணம் ஏற்படும் என்பது தெரிஞ்சும் என்னுடைய மனைவி அந்த உரையாடல் என்னன்னு கேட்கிறாளே அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டாரு. இருந்தாலும் அவருடைய மனைவி விட்ட பாடில்ல. நீங்க எதுக்கு சிரிச்சீங்க, அங்க என்ன உரையாடல் நடந்துச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தாங்க. இதனால அதிகப்படியா கோபம் அடைஞ்ச மன்னர், நான் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நீ இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு அவருடைய மனைவியை நாட்டை விட்டே துரத்திட்டாரு. அதுக்கப்புறம் மன்னர் அவருடைய குழந்தைகளோட அந்த நாட்டுல இருந்தாரு. 8 குழந்தைகள்ல 7 குழந்தைகள் ஆண் குழந்தைகள். கைகேயி தான் கடைசி குழந்தை, ரொம்ப சின்ன குழந்தை. அவளை பாத்துக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு பணிப்பெண் வேணும். ரொம்ப நாளா ஒரு நல்ல பணிப்பெண் வேணும் அப்படின்னு மன்னர் நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. அந்த நேரத்துல தான் கைகேயி தன்னுடைய தோழிகளோட விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க கையில இருந்த பூப்பந்து பறந்து போய் ஒரு இடத்துல விழுந்துடுச்சு. அந்த பூப்பந்தை ஒரு பெண் எடுத்துக்கிட்டா. அந்த பெண் எப்படி இருந்தா அப்படின்னா, வயதுல மூத்தவளாகவும் முதுகுல கூன் விழுந்தவளாகவும் கையில தடியோடையும் இருந்தா. இந்த சமயத்துலதான் கைகேயி தோழி அந்த பெண் கிட்ட போய், பூப்பந்தை வாங்க போறா. அவ சொல்றா, ஏ கூனி, அந்த பூப்பந்தை கொடு அப்படின்னு சொல்லி அவளுடைய முதுகுல இருக்க கூனை பார்த்து கேலி பண்றா. இதை கேட்ட கைகேயிக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. யாருடைய தோற்றத்தை வச்சும் அவங்கள கேலி செய்யக்கூடாது அப்படின்னு அவளை கண்டிச்சு அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டா. இதை பார்த்த கூனியோட பேர் தான் மந்தரை. மந்தரைக்கு கைகேயியே ரொம்பவே பிடிச்சு போச்சு. இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பக்குவமா இருக்காளே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பார்த்தா. இப்படியே கொஞ்ச நேரம் போகுது. அந்த பந்து விழுகும் போதெல்லாம் கைகேயிக்கு மந்தரை தான் அந்த பூப்பந்தெல்லாம் எடுத்து கொடுத்தா. அதனால கைகேயிக்கு மந்தரைய ரொம்ப பிடிச்சிருச்சு. கைகேயியோட பக்குவம் மந்தரைக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உடனே கைகேயி மந்தரைய தன்னோட அறைக்கு கூட்டிட்டு போயிட்டா. கைகேயிக்கு தாயார் இல்லை. அதனால மந்திரை கைகேயிய தன்னோட மகளா பாவிச்சு ஒரு செவிலி தாயாரா இருந்து ரொம்ப நல்லாவே பாத்துக்கிட்டா. கைகேயிக்கு மந்தரைய ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. மன்னரும் மந்தரைய கைகேயியோட அரண்மனையிலே இருக்க சம்மதிச்சாரு. இப்படியே சில வருடங்கள் ஓடுது. கைகேயிக்கு திருமண வயது வருது. அப்பதான் தசரத மன்னன் அஸ்வபதி மன்னர்கிட்ட கைகேயிய பெண் கேட்டு வராரு. தசரத மன்னன் பராக்கிரமசாலியா இருந்தாலும் அஸ்வபதி மன்னருக்கு தன்னுடைய மகளான கைகேயிய தசரத மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுப்பதுல சில குழப்பங்கள் இருந்துச்சு. அதனால அந்த சூழ்நிலையிலேயே சொல்றாரு, தசரத மன்னா, என்னோட மகளான கைகேயிய உங்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுக்கணும். உங்களுக்கு ஏற்கனவே 2 மனைவிகள் இருக்காங்க, கௌசல்யா, சுமித்ரை அப்படின்னு. கைகேயியை நீங்க மூன்றாவதாகத்தான் திருமணம் செஞ்சுக்க போறீங்க. கௌசல்யாவுக்கு ஒரு மகன் பிறந்தா அவனுக்கு தான் நீங்க பட்டாபிஷேகம் நடத்தி மன்னனா முடி சூடுவீங்க. அப்ப கைகேயிக்கு ஒரு மகன் பிறந்தா அவனுடைய நிலைமை என்ன ஆகும்? கைகேயிக்கு பிறக்க போற மகனுக்கு தான் மன்னனா முடிசூடுவேன் அப்படின்னு நீங்க சத்தியம் செஞ்சு கொடுத்தா நீங்க இப்பவே கைகேயியை திருமணம் செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாரு. தசரத மன்னனுக்கு தான் கைகேயியை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இல்லையா? அதனால பின் வரக்கூடிய விளைவுகளை பற்றி யோசிக்காமல் உடனே சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டாரு. கைகேயிக்கும் தசரத மன்னனுக்கும் திருமணம் நடந்துச்சு. கைகேயி அயோத்தி நாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க கூடவே பணிப்பெண்ணான மந்தரையும் போனா. சில வருடங்கள் போது தசரத மன்னனுக்கு 4 மகன்கள் பிறக்கிறாங்க. ராமர், லக்ஷ்மணன், சத்ருகன், பரதன். இதுல கைகேயியோட மகன் தான் பரதன். மந்தரைக்கு கைகேயியோட மகனான பரதனை ரொம்பவே பிடிக்கும். அதனால அதிக முக்கியத்துவம் கொடுத்து வளர்ப்பா. பொதுவாகவே எல்லா தாய்மார்களும் தன்னுடைய மகன்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து வளர்ப்பாங்க. ஆனா கைகேயி கௌசல்யாவோட மகனான ராமனுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பாசத்தோட வளர்த்தாங்க. நாட்கள் உருண்டோடுது. ராமர், லக்ஷ்மணன், சத்ருகன், பரதன் 4 பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ராமர் எப்பவுமே மந்தரையோட முதுகுல இருக்கிற கூன் சரியாகணும் அப்படின்னு நினைப்பாரு. ஒரு நாள் ராமர் ஒரு மண் உருண்டை எடுத்து மந்தரையோட கூன்ல எறிகிறாரு. மந்தரைக்கு ரொம்ப கோபம். ஆனா அதை வெளிக்காட்ட முடியல. ஏன்னா அவ ஒரு பணிப்பெண். ராமர் அந்த நாட்டினுடைய இளவரசர். எதையுமே வெளிக்காட்டிக்க முடியல. அதனால ராமர் மேல ஒரு வன்மத்தோடையே இருந்தா. எப்படியாவது ராமரை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருந்தா. இப்படியே பல நிகழ்வுகள் நடக்குது. ஒரு நாள் தசரத மன்னன் பரதனை கூப்பிட்டு, நீ கேகயம் நாட்டுக்கு போய் கொஞ்ச நாள் உன் தாத்தா கூட இருந்துட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சாரு. மந்தரைக்கு ஒன்றும் புரியல. ஏன் திடீர்னு தசரத மன்னன் பரதனை இப்படி அனுப்பி வைக்கிறாரு?
அப்படின்னு யோசனையிலே தூங்கினா அன்னைக்கு. மறுநாள் அதிகாலை நேரத்துல ஊரே அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. வண்ண வண்ண பூக்களால மக்கள் எல்லாரும் ஆரவாரத்தோட இருந்தாங்க. இதை பார்த்து மந்திரைக்கு ஒரே அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. என்ன நடக்க போகுது இந்த நாட்டுல, நமக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி இன்னொரு பணிப்பெண்ணை கூப்பிட்டு கேட்கிறா. அந்த பணிப்பெண் சொல்றா, என்ன கூனி, உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? இன்னைக்கு ராமருடைய பட்டாபிஷேகம், அதனாலதான் நம்முடைய நாடே இவ்வளவு கோலாகலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. இதை கேட்ட கூனிக்கு இன்னும் அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா கூனிக்கு பரதன் தான் ரொம்ப பிடிக்கும், பரதனுக்கு தான் முடிசூடப்படணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. ராமருக்கு பட்டாபிஷேக ஏற்பாடுகள் நடக்கிறது அவளால பொறுத்துக்கவே முடியல. ஏன்னா ராமர் அவளுக்கு பிடிக்காமலும் இருந்துச்சு. உடனே கைகேயியை பார்க்க கைகேயியோட அறைக்குள்ள போறா. கைகேயி படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. கைகேயி, கைகேயி, இன்னும் என்ன தூக்கம்? தலைக்கு மேல வெள்ளம் போய் கொண்டிருக்கிறது, எழுந்திரு, நீ மோசம் போய்விட்டாய், மோசம் போய்விட்டாய், இனி உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் என்பதே இல்லாமல் போக போகிறது என்று கதறி ஒப்பாரி வைக்க தொடங்கினாள் மந்தரை. அவள் வைத்த ஒப்பாரிக்கு அர்த்தம் ஒன்றும் புரியவில்லை கைகேயிக்கு. அதனால், என்னடி நீயாக ஏதோ உளறிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாள். உளறலைமா, ஆபத்து வரப்போகிற உண்மையை சொல்ல வந்தேன். என்னடி ஆபத்தா? யாருக்கு? எப்போது? கொஞ்சம் புரியிற மாதிரி சொல், இல்லேனா அறையை விட்டு வெளியே போ என்றாள் கைகேயி. அவளது கோபத்தை கண்ட மந்திரை அதை தணிக்கும் பொருட்டு அவளது காலடியில் அமர்ந்தாள். இதோ பார் கைகேயி, உன்னை என் உயிருக்கு மேலாக வைத்திருக்கிறேன் என்பதை நீ நம்பினால் நான் சொல்வதை கேள், குறுக்கு கேள்விகளை கேட்காதே என்று சொல்லிக்கொண்டே அவளது கால்களை பதமாக பிடித்து விட்டாள். இதோ பார் கைகேயி, நாளை உனது சக்களத்தி கௌசல்யாவின் மகன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறது. உனக்கு தெரியாமலே அரண்மனையில் இப்படி ஒரு சதி நடக்கிறது. இதற்குத்தான் உனது மகன் பரதனை கேகய நாட்டிற்கு உன் கணவர் திட்டமிட்டு அனுப்பியிருக்கிறார், சதிகாரர் என்று கோபமாக சொன்னாள் மந்திரை. மந்திரை கோபமாக பேசிய பேச்சு கைகேயின் காதில் பட்டதே அன்றி அதில் அவளது கவனமின்றி ராமனுக்கு பட்டாபிஷேக மகோற்சவம் நடக்கப் போகிறது என்பதில் மட்டுமே அவளது கவனம் இருந்தது. என் குமாரன் ராமனுக்கு பட்டாபிஷேகமா? நல்ல செய்தியை கொண்டு வந்தாய் மந்திரை, இதைவிட வேறென்ன சந்தோஷம் இருக்கிறது எனக்கு? இந்தா இதை பெற்றுக்கொள் என்று தன் கழுத்தில் இருந்த மாலையை எடுத்து மந்திரைக்கு கொடுத்தாள். மங்கள செய்தி கொண்டு வந்தவர்களுக்கு ஏதாவது பொருட்களை உடனே தருவது ராஜகுல வழக்கம். வெள்ளை உள்ளம் கொண்ட கைகேயி எப்போதும் ராமன் வேறு பரதன் வேறு என்று பிரித்து பார்த்ததே இல்லை. இந்த விவரத்தை மந்திரையிடம் கைகேயி மகிழ்ச்சியுடன் சொன்னாள். அவள் சொன்ன வார்த்தைகள் மந்திரைக்கு ஆத்திரத்தை கிளப்பிவிட்டது. அதனால் கைகேயி தந்த மாலையை வாங்கி தூக்கி எறிந்தாள். கைகேயி எவ்வளவுதான் நல்லவள் என்றாலும் வெகுளி குணம் கொண்டவள். அவளை எளிதில் வீழ்த்தி விடலாம் என்ற எண்ணத்தினை மந்திரை போட்டாள். அதன்படியே லாபகமான வார்த்தைகளை பதமாக சொல்லத் தொடங்கினாள். கைகேயி, வெகு அப்பாவியாக உலகம் புரியாதவளாக இருக்கிறாயே. சக்களத்தி மகன் நாடாள போவதில் உனக்கென்ன அவ்வளவு சந்தோஷம்? ராமன் முடிசூடி கொண்டால் உனது மகன் பரதனுக்கு தான் ஆபத்து என்பதை புரிந்து கொள்ளாமல் ஏன் இருக்கிறாய்? அதுவும் தவிர அயோத்தி மன்னருக்கு நீதான் பிரியமானவள் என்பதால் எப்பொழுதுமே கௌசல்யாவிற்கு உன்மீது கோபம் உண்டு. அவளது மகன் மன்னனாகிவிட்டால் முதலில் உன்னை பழிவாங்கத்தான் நினைப்பாள். பிறகு நீ அவளுக்கு வேலைக்காரியாகத்தான் அரண்மனையில் வாழ வேண்டியிருக்கும். இம்மாதிரியான நிலை உனக்கு ஏற்பட்டால் அதை பார்த்து என்னால் சகித்து கொள்ள முடியாது என்று துக்கத்துடன் கூறினாள். கைகேயிக்கு மந்தரையின் துக்கம் வேடிக்கையாகத்தான் இருந்தது. சாந்த மூர்த்தியும் தர்மவானுமாகிய ராமனை பற்றி மந்திரை பேசுகிறாளே என்று வருத்தப்பட்ட கைகேயி மந்திரையிடம், ராமன் அரியணையில் அமர்வது நியாயமான ஒன்றுதானே, இதில் மகிழ்ச்சி அடைவதை தவிர பயப்படுவதற்கு என்ன இருக்கிறது? பரதனுக்கு ஆபத்து வரும் என்று எதை வைத்து சொல்ல வருகிறாய் என்றாள். எவ்வளவுதான் நான் உனக்கு எடுத்துச் சொன்னாலும் புரியவில்லையே. பரதனுக்கு ஆபத்து என்று நான் சொல்வதற்கு காரணம் இருக்கத்தான் செய்கிறது. நன்றாக ஞாபகப்படுத்திப்பார். அயோத்தி மன்னன் தசரதர் புத்திர பாக்கியம் கிடைக்காத காலத்தில் உன்னை மணந்து கொள்ள வந்தபோது உனது தந்தை வாக்குறுதி ஒன்றினை கேட்டார் அல்லவா? நினைவிருக்கிறதா? என் மகளுக்கு பிறக்கும் மகனே அயோத்தியை ஆள வேண்டும், அதற்கு சம்மதம் தெரிவித்தால்தான் என் மகளை உனக்கு மணம் முடித்து கொடுப்பேன் என்று கேட்டபோது தசரத சக்கரவர்த்தியும் அதுக்கு ஒப்புக்கொண்டுதானே உன்னை மணந்து கொண்டார். இந்த விஷயம் உனக்கு தெரியும் தானே? ஆமாம், அந்த சமயத்தில் கௌசல்யாவிற்கும் சுமித்திரைக்கும் கூட குழந்தைகள் இல்லாமல் இருந்தது. எங்களை தவிர வேறு யாரையாவது மணந்து கொண்டு அந்த பெண்ணின் பிள்ளைக்கு அரசுரிமை போய்விடக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் அப்படி ஒரு நிபந்தனையை என் தந்தை விதித்தார். இப்போது நிலை வேறு. மூத்த புதல்வன் யாரோ அவனுக்கு பட்டம் சூடுவதுதானே நியாயம். அதுவும் இல்லாமல் அனைத்து நற்குணங்களையும் கொண்டிருப்பவனும் அவனே. மேலும் சொல்லப்போனால் பரதனுக்கு நாடாளும் ஆசை இருப்பதாக எனக்கு தோணல. ஒருவேளை பரதனுக்கு அந்த ஆசை இருப்பதாக ராமனுக்கு தெரிந்தால், நாம் ஆட்சி ஏறுவதை தடுக்க வந்துள்ள இவனை தீர்த்து கட்டிவிட்டால் என்ன என்று நினைத்தால் பரதனுக்கு ஆபத்து தானே. உனது வயிற்றில் பிறந்த பாவத்தினால் அவன் இறக்கத்தான் வேண்டுமா என்று கூறிக்கொண்டே பெருமூச்சு விட்ட மந்திரை ஓரக்கண்ணால் கைகேயியை பார்த்தாள். கைகேயியின் முகத்தில் கவலை தேங்கி இருந்தது. கண்கள் கலங்கி கொண்டிருந்தன. மந்திரைக்கு திருப்தியும் சந்தோஷமும் நிலவத் தொடங்கியது. அதன் வழியில் மேலும் தூப போடத் தொடங்கினாள். அரண்மனையில் உனக்கு தெரியாமல் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பெரிய சதித்திட்டமே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பட்டாபிஷேக விஷயத்தை ஏன் இன்னும் உன்னிடம் வந்து தெரிவிக்கவில்லை? அது மட்டுமா? உனது மகன் பரதன் ஊரில் இல்லாத சமயத்தில் இதை நடத்துகிறார்கள் என்றால் என்ன காரணம்? கேகேய நாட்டிற்கு விஷயம் தெரியக்கூடாது என்பதுதானே. இன்னும் சொல்ல போனால் உன்னையும் பரதனையும் வஞ்சிக்கத்தானே இத்தனை சூழ்ச்சி. சிந்தித்து பார் கைகேயி. சிந்திக்காதிருந்தவளை சிந்திக்க தூண்டியது மந்திரையின் மந்திர வார்த்தைகள். மந்திரை, சிந்தித்து பார்த்தால் நீ சொல்வதிலும் உண்மை இருக்கத்தான் செய்கிறது. ராமன் மன்னனானால் அவனது தாய் கௌசல்யாவிற்கு நான் வேலைக்காரியாக இருக்க நேரிடும் என்பது உண்மைதான். அதைவிட முக்கியமாக எனது செல்வ மகன் பரதனின் உயிரை காப்பாற்றவாவது நான் ஏதாவது செய்தே தீர வேண்டும். இதற்கு நீதான் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று ஏக்கத்தில் மந்திரையை பார்த்தாள் கைகேயி. அதுவரையில் ராமனை தன் வயிற்றில் பிறந்த குழந்தையாகவே பாவித்து வந்த கைகேயி இப்போது மந்திரையின் மாய வலையில் சிக்கிக் கொண்டதால் புலம்பலானாள். பரதன் காப்பாற்றப்பட வேண்டுமே மந்திரை, அதற்கு முதலில் விழாவை நிறுத்துங்கள். எப்படி பட்டாபிஷேகத்தை நிறுத்துவது? அதற்கான வழியொன்றினை சொல்கிறேன், கேள். கேட்கிறேன், சொல் மந்தரை. முன்னொரு சமயம் உன் கணவர் தசரதன் தேவலோகத்து அதிபதியான இந்திரனுக்கு உதவியாளராக இருந்த சுமந்திரன் என்பவனோடு போர் தொடுத்தார் அல்லவா?
ஆமாம், மறக்க முடியாத நிகழ்வே அது. அந்த போருக்கு நானும் தானே போனேன். அந்த போரில் தசரத மன்னன் எதிரியால் உடலில் தாக்கப்பட்டு உடம்பெல்லாம் காயப்பட்டு மயங்கி விழுந்தார் அல்லவா? ஆமாம், அப்போது நான் தான் கணவரின் தேரை யுத்த களத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தேன். அதன் பின்னர் அவருடைய உடலில் பாய்ந்திருந்த அம்புகளை பிடுங்கி சிகிச்சையிலிருந்து உயிரை காப்பாற்றினேன். அப்போது உன் கணவர் என்ன சொன்னார்? என்னை காப்பாற்றியதற்கு பிரதிபலனாக உனக்கு 2 வரங்களை தருகிறேன் என்றார் அல்லவா? ஆமாம், மகிழ்ச்சியின் மிகுதியால் அவ்விதம் சொன்னார். நீ அந்த வரங்களை கேட்டாயா? இப்போதைக்கு வரங்கள் வேண்டாம், தேவைப்படும் போது கேட்டுக்கொள்கிறேன் என்றேன். அவரும் ஒப்புக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியை நான் தானே உனக்கு சொன்னேன். இப்போது அதற்கென்ன? அதற்கென்னவா? அதை கேட்கும் நேரம் வந்துவிட்டது இப்போது. எனக்கு புரியவில்லையே, விவரமாகச் சொல் என்று கேட்டாள் கைகேயி. ராமனுக்கு சூட்ட உள்ள பட்டாபிஷேகத்தை நிறுத்தி பரதனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்று கேட்பது முதல் வரம். இரண்டாவது வரத்தின்படி ராமரை 14 ஆண்டுகள் காட்டுக்கு போக வேண்டும் என்று கேட்பது. இவ்விதம் நாக்கூசாமல் சொன்ன மந்தரையின் சொல்லை கேட்டு கைகேயி நடுநடுங்கி போனாள். பட்டாபிஷேகம் சரி, ராமன் ஏன் 14 ஆண்டுகள் காட்டுக்கு போகணும்? பாவம், அரண்மனையிலே இருந்துட்டு போகட்டுமே. விவரம் தெரியாதவளாக இருக்கையே. ராமன் நாட்டில் இருந்தால் மூத்தவன் ராமன் இருக்க இளையவன் பரதனுக்கு என்ன பட்டாபிஷேகம் வேண்டி கிடக்கு? இது அநியாயம், அக்கிரமம். பரதனை ஆட்சியாள விடக்கூடாது என்று மக்களிடையே எண்ணம் தோன்றுவதன் மூலம் வெறிகொண்ட யாராவது பரதனை கொன்றுவிட்டால் என்ன செய்வது? அதற்குத்தான் அவனை காட்டுக்கு அனுப்புவது. இது தவிர ஒருவர் தான் அடைந்த சொத்தையோ பதவியையோ 12 ஆண்டுகாலம் அனுபவித்து விட்டால் பிறகு வம்சாவளியாக அது அவருக்கே சொந்தமாகிவிடும். இதனால் பரதனுக்கு பின்னாலும் அவனது வாரிசுக்கே அரசாட்சி தொடர்ந்து கிடைக்கும். எனவே தயக்கம் காட்டாதே கைகேயி, போ, போய் காரியத்தை சாதித்துக்கொள். உன் கணவன் மீது கொஞ்சமும் கருணை காட்டாதே. அவர் வேறு எதை தருவதாக சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாதே. 2 வரங்களை தந்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதம் செய். சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு அவர் ஒப்புக்கொண்டே தீர்வார். அவர் உன்மீது வைத்திருக்கும் காதலுக்காக உயிரையும் கூட தர தயங்க மாட்டார். வெற்றி உன் பக்கம். இவ்விதம் காரண காரியத்துடன் மந்திரை கூறியதும் கைகேயின் முகம் மலர்ச்சி அடைந்தது. அடுத்த கட்டமாக அவள் தலைமுடியை தானே பிடித்து கூந்தலை தவள விட்டு சாதாரண புடவையை கட்டிவிட்டு அவள் அணிந்திருந்த ஆபரணங்களை எல்லாம் அறை முழுவதும் சிதறிவிட்டு பஞ்சனையில் படுக்காமல் தரையில் குப்புறப்படுத்தி விட்டாள். தனது அறைக்கு போவதற்கு முன்னர் கைகேயி, ராமனை காட்டுக்கு அனுப்பச் சொல்வதை மறந்து விடாதே என்று சொல்லிவிட்டே சென்றாள் மந்தரை. சிறிது நேரம் கழித்து தசரத மன்னன் கைகேயி அறைக்கு வந்து பார்க்கிறாரு. கட்டிலில் படுக்காது தரையில் தலைவிரி கோலமாக படுத்திருந்த கைகேயியை பார்த்தவன் ஒரு கணம் நிலைகுலைந்து போனான். ஏன் இப்படி ஆபரணங்கள் மூலைக்கொன்றாக சிதறி கிடக்கின்றன? பஞ்சனையில் படுக்காமல் நைந்து போன துணி போன்று தரையில் கிடக்கிறாள். மெல்ல கைகேயியை நெருங்கியவன் அவள் பக்கத்திலேயே தரையில் அமர்ந்தான். கைகேயி, என் கண்ணே, உனக்கு இன்று என்ன ஆனது? ஏன் இந்த தலைவிரி கோலம் என்று கேட்டுக்கொண்டே அவளது தலையை தூக்கி தன் மடியில் வைத்துக் கொண்டான். ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்வதற்காக ஓடோடி வந்தேன். ஆனால் நீயோ ஏதோ வருத்தத்தில் இருக்கிறாய். இப்படி இருப்பதற்கு என்ன காரணம்? சொல், ஏன் இந்த வருத்தம் என்று கேட்டான். கைகேயியிடமிருந்து பதில் இல்லை. யாராவது உன்னை அலட்சியம் செய்தார்களா? அவமதித்தார்களா? யாரென்று சொல், கடும் தண்டனை அவர்களுக்கு விதிக்கிறேன். இல்லை, உனக்கு ஏதாவது வேண்டியிருந்து நீ கேட்டு நான் அதை வாங்கி தராமல் விட்டுவிட்டேனா? சொல். இவ்வாறு சாதாரணமாக கேட்டு பார்த்தான். கைகேயியோ இவற்றையெல்லாம் கவனிக்காமல் பிசாசு பிடித்தவள் போல் பேசாமல் கிடந்தாள். உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள். யாரை தண்டிக்க வேண்டும்? யாரை தண்டனையிலிருந்து விடுவிக்க வேண்டும்? எது கேட்டாலும் தருகிறேன். தயவு செய்து எழுந்திரு, என்னோடு பேசு. இப்படியெல்லாம் காம மோகத்தால் பிடிக்கப்பட்டு கெஞ்சி கேட்டான். எது கேட்டாலும் தருகிறேன் என்ற வார்த்தைகளுக்காகத்தானே காத்திருந்தாள். உடனே எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். மன்னனுக்கு ஒரே மகிழ்ச்சி. கைகேயி பேச ஆரம்பித்தாள். என்னை யாரும் அலட்சியமாக பேசவும் இல்லை, யாரும் நிந்திக்கவும் இல்லை, அவமானப்படுத்தியதும் இல்லை. மன்னவரே, உம்மால் ஆக வேண்டிய காரியம் ஒன்று இருக்கிறது. அதை நீர் செய்து தர வேண்டும். சம்மதம் கூறினால் சொல்கிறேன் என்றாள். கைகேயி, எதை வேண்டுமானாலும் கேள், அதை உறுதியாகச் செய்வேன் என்று வாக்குறுதி அளித்தான். அப்படியானால் சரி, ராமன் மேல் ஆணையிட்டு சொல்லுங்கள். அப்படியே, இதோ என் அன்புக்குரிய ராமன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், இது சத்தியம் என்றான் மன்னன். சிக்கிக் கொண்டான் என்பதை அறிந்து கொண்ட கைகேயி தைரியமாக ஆரம்பித்தாள். மன்னவரே, முன்னாளில் யுத்த பூமியில் நீங்கள் காயப்பட்டு உயிரிழக்கும் தருவாயில் ரதத்தை நானே மெல்ல செலுத்தி தேரினை ஓரிடத்தில் நிறுத்தி உம்முடைய உடலில் பாய்ந்திருந்த அம்புகளையெல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தினேன். மயக்கம் தெளிந்த தாங்கள் என்னுடைய வீரச் செயலை பாராட்டியதோடு எனக்கு உயிர் கொடுத்த உனக்கு வேண்டிய வரங்கள் இரண்டினை கேள் என்றீர். இப்போது வேண்டாம், பிறகு வேண்டும் போது கேட்கிறேன் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? ஆமாம், நன்றாக நினைவிருக்கிறது. இரண்டு வரங்களையும் கேள், இப்போதே தருகிறேன். இதோ கேட்கிறேன் மன்னா. நான் கேட்கும் முதல் வரம் பரதன் நாடாள வேண்டும். அடுத்த வரம் ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் போக வேண்டும். இரண்டு வரங்களும் இதயத்தை சுக்குநூறாக சிதறடிக்க நிலைகுலைந்து போனான் தசரதன். இதை கேட்ட அதிர்ச்சியில் இன்னும் தனது உயிர் போகாமல் இருக்கிறதே என வருத்தப்பட்டான். உடல் நடுநடுங்கியது, வியர்வை கொட்டியது, கண்களில் ஆறாக கண்ணீர் பெருகியது, மனம் துடிதுடித்தது. மன்னன் என்பதையெல்லாம் மறந்து போன தசரதன் ஒரு பிச்சைக்காரனாக மாறினான். கைகேயிடம் கையேந்தினான். அந்த இரண்டு வரங்களுக்கு பதிலாக வேறு எதை வேண்டுமானாலும் தருவதாக கூறி மண்டியிட்டான். அவள் மனதை மாற்றிக்கொள்ளும்படி கெஞ்சினான், கதறினான். கைகேயி எதற்கும் அசைவதாக இல்லை. தனது நிலையிலிருந்து அவள் மாறுவதாகவும் இல்லை. இரண்டு வரங்களையும் நிறைவேற்றாவிட்டால் சத்தியம் காக்க தவறியவர், வாக்குறுதியை மீறியவர் என்ற பழி உங்களை வந்து சேரும் என்றாள். தசரதன் அவளுக்கு எத்தனையோ விதத்தில் நல்ல புத்திமதிகளை சொல்லி பார்த்தான். அத்தனையும் கைகேயி கேட்பதாக இல்லை. வேறு வழி இல்லாமல் மனம் வெறுத்து போய் கத்தலானான். சதிகார பிசாசே, பரதனே இந்த நாட்டை ஆண்டு கொள்ளட்டும், ஆனால் ராமனை மட்டும் 14 ஆண்டுகள் காட்டுக்கு அனுப்பச் சொல்லும் உனது கொடிய எண்ணத்தையாவது மாற்றிக்கொள். பரதனுக்கு நாடு, ராமனுக்கு காடு, இதில் எவ்விதமான மாற்றமும் கிடையாது என்று கருணை சிறிதும் இல்லாத கல்லெஞ்சக்காரியாக கூறினாள் கைகேயி. அதுக்கப்புறம் நமக்கு நடந்ததுதான் தெரியும் இல்லையா? ராமர் வனவாசம் போயிட்டாரு, ராமரை பிரிஞ்ச துயரத்துல தசரத மன்னன் இறந்து போயிட்டாரு. இதற்கெல்லாம் காரணம் கைகேயி தான் அப்படின்னு சொல்லிட்டு கைகேயியோட மகனான பரதனை கைகேயி கூட பேசவே இல்லை. 14 வருடங்கள் கைகேயிக்கு ரொம்ப துயரமாவே போச்சு. நாட்டு மக்கள் எல்லாரும் கைகேயியை அவதூறா பேசிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் கூனிக்கு ஒரு சந்தோஷம், சரி நம்ம நினைச்சபடியே கைகேயி செயல்பட்டு ராமருடைய பட்டாபிஷேகத்தை தடுத்து நிறுத்திட்டா. இனி என்ன, சில காலம் கழிச்சு பரதன் ஆட்சிக்கு வந்துருவான். அதுக்கப்புறம் பரதனுடைய மகன்கள் அப்படின்னு இந்த தலைமுறையினர் தான் செழிப்பா மன்னரா ஆட்சி செய்வாங்க அப்படின்னு ரொம்பவே சந்தோஷத்துல இருந்தா. 14 வருடங்கள் முடியுது. இப்பதான் ராமர் மறுபடியும் அயோத்திக்கு வராரு. ராமர் கூட வானுர படையில் ஒருவனான அனுமனும் வராரு. அயோத்திக்கு வந்த அடுத்த நொடி ராமர் அம்மா எங்கன்னு கேட்க கௌசல்யா வர்றாங்க. உடனே கௌசல்யாவை பார்த்து வணங்கி நின்றுட்டு மறுபடியும் அம்மா எங்க என்று கேட்க சுமித்திரை வராங்க. அவங்களே வணங்கிட்டு மறுபடியும் அம்மா எங்கன்னு கேட்கவும் பரதனுக்கு கோபம் வந்துருச்சு. அண்ணா, உங்களை இத்தனை நாளா காட்டுக்கு வனவாசம் அனுப்புன கைகேயை பத்தி நீங்க எதுக்கு கேட்குறீங்க? அவளை போய் நீங்க அம்மான்னு சொல்லலாமா அப்படின்னு ரொம்பவே ஆவேசப்பட்டார். இப்பதான் ராமன் கூட இருந்த அனுமன் பேச ஆரம்பிக்கிறார். நாட்டு மக்கள் கிட்டையும் பரதன் கிட்டையும் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். கைகேயி நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு கொடுமையானவ கிடையாது. அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? நீங்க எல்லாரும் நினைப்பீங்க கூனியோட சூழ்ச்சியால கைகேயி மனமாறி தசரத மன்னன் கிட்ட வரம் கேட்டு அதன்படிதான் ராமர் வனவாசம் போயிட்டாருன்னு. ஆனா உண்மையிலேயே என்ன நடந்துச்சு தெரியுமா? கூனி கைகேயி அறையை விட்டு போன கொஞ்ச நேரத்திலே கைகேயிக்கு அவ்வளவு மனக்குழப்பம். ஏன்னா தசரத மன்னனுக்கு 2 சாபங்கள் இருந்தது. முதல் சாபம் தசரத மன்னனுடைய தாயார் கொடுத்தது. அவங்க செடி கொடிக்கு கூட தீங்கு விளைவிக்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அதன்படி தசரத மன்னன் சிறு வயதுல ஒரு சின்ன செடியை உடைச்சிட்டாரு. அதுல இருக்கக்கூடிய தளிர்ல இருந்து பால் வெளியே வந்துருச்சு. அதை பார்த்து அந்த தாயாருக்கு ரொம்பவே கோபம் வந்துச்சு. எப்படி இந்த செடி தன்னுடைய தளிரை விட்டு பிரிஞ்சு வெளியே வந்து வேதனைப்படுதோ அதே மாதிரி நீயும் பிற்காலத்துல உன்னுடைய மகனை பிரிஞ்சு வேதனைப்படுவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாங்க. இப்ப இரண்டாவது சாபம், கண்ணு தெரியாத பெற்றோர்களுக்கு சிரவணன் அப்படின்னு ஒரு மகன் இருந்தான். அவன் ஒரு கம்புல 2 கூண்டில் மாதிரி அமைச்சு அதுல தன்னோட பெற்றோர்களை உட்கார வச்சு தோளில சுமந்துட்டு காட்டு வழியா நடந்து போயிட்டு இருந்தான். அந்த சமயத்துல தசரத மன்னன் வேட்டையாட வந்தாரு. சிரவணனுடைய பெற்றோர்களுக்கு தாகம் ஏற்படவும் அவங்கள அங்கேயே உட்கார வச்சுட்டு ஒரு செம்புல தண்ணி முக்கிறதுக்காக குளத்து பக்கத்துல வந்து நிக்கிறான். செம்பு வச்சு குளத்துல தண்ணி எடுக்கிறான். அந்த சமயத்துல தசரத மன்னனுக்கு ஏதோ மான் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. உடனே சத்தம் வந்த திசையை நோக்கி அம்பு விடுறாரு. அது சிரவணன் மேல பட்டுடுது. உடனே சிரவணன் ஐயோ அம்மான்னு கத்துறான். தசரத மன்னனுக்கு அப்பதான் புரியுது தான் ஏதோ பெரிய தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு. அந்த இடத்துக்கு போனா சிரவணன் ரத்தமும் குருதியுமா அந்த இடத்துல படுத்திருந்தான். உடனே தன்னோட பெற்றோர்கள் கிட்ட தன்னை கூட்டிட்டு போகணும்னு கேட்கவும் தசரத மன்னனும் அவனோட பெற்றோர்கள் கிட்ட அவனை கூட்டிட்டு போனாரு. அவங்க மடியிலேயே சிரவணன் இறந்து போயிட்டான். அவங்க பெற்றோர்களுக்கு இதை தாங்கிக்கவே முடியல. எங்க மகனை நாங்க பிரிஞ்சு வேதனைப்படுற மாதிரி நீயும் பிற்காலத்துல உன்னோட மகனை பிரிஞ்சு வேதனைப்படுவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு அவங்களும் இறந்து போயிட்டாங்க. இப்ப இந்த 2 சாபங்கள் என்னன்னா, செடி தளிர விட்டு இறந்து போகுது, சிரவணன் தன்னோட பெற்றோர்களை விட்டுட்டே இறந்து போயிடுறான். இந்த 2 சாபத்தின்படி 2 குழந்தைகளுமே இறந்து போயிருது. அந்த சாபத்தின்படி தசரத மன்னனுடைய மகன் இறந்து போகணும். அந்த சாபம் நினைவுக்கு அந்த கைகேயி என்ன செஞ்சாங்க? தசரத மன்னன் தன்னுடைய மகனான ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடத்தி முடிசூட்டினா ராமனுடைய உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு தான் வனவாசம் அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய மகனான பரதனுக்கு தான் முடிசூடப்படணும். தன்னுடைய மகனான பரதனுடைய உயிரை பற்றி கூட யோசிக்காம ராமரை பிரியுதுனால தசரத மன்னன் இறந்து போவாருன்னு அதை பத்தியும் யோசிக்காம ராமர் தான் முக்கியம்னு ராமனை வனவாசம் அனுப்புன அந்த கைகையை பத்தி இவ்வளவு வருஷமா எல்லாரும் ரொம்ப அவதூறா பேசிட்டீங்க அப்படின்னு அனுமன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாட்டு மக்களுக்கும் பரதனுக்கும் கைகேயியோட உண்மையான பாசம் தெரிய ஆரம்பிச்சது. பரதன் அதுக்கப்புறம் தான் கைகேயி கிட்ட மன்னிப்பு கேட்டு பேசவே ஆரம்பிச்சான் 14 வருடங்களுக்கு பிறகு. பாத்தீங்களா, என்னதான் கூனி என்ற மந்திரையோட பேச்சை கேட்காம ராமரோட நலனுக்காக மட்டுமே கைகேயி தன்னுடைய முடிவு எடுத்திருந்தாலும் ராமரை 14 வருடங்கள் காட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற எண்ணத்தை விதைச்சதே மந்திரை தான். நம்ம எல்லாருமே கூனிங்கிற கதாபாத்திரனாலே ஒரு தவறான கதாபாத்திரமா தான் சித்தரிக்கப்பட்டிருந்தது. ஆனா கூனிங்கிற கதாபாத்திரம் இல்லைன்னா ராமர் வனவாசமே போயிருக்க மாட்டார், ராவணவதமே நடந்திருக்காது.
ராமாயணமே தோன்றி இருக்காது. ராவணன் என்ன சீதையை கடத்துற பாவம் மட்டுமா செஞ்சாரு? அவர் செஞ்ச பாவம் எல்லாம் மொத்தமா திரண்டு உருவான ஒரு உருவம் கொண்ட பாவம் தான் கூனி. இதை தான் கம்பராமாயணத்துல இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல் துன்னரும் கொடுமன கூனி தோன்றினாள் அப்படின்னு கம்பர் சொல்லியிருக்காரு. ராவணனோட கதையை முடிக்கத்தான் அவர் செஞ்ச மொத்த பாவமும் கூனி உருவம் எடுத்து அவரை அழிச்சது. இதே மாதிரி வாழ்க்கையில நம்ம செய்யற பாவங்கள் அதே உருவத்துல நமக்கு திரும்ப வந்து சேரும்.